இவ்வளோ தான் தேவையான பொருட்கள். நாங்கள் என்ன செய்கிறோன்னு சொல்லி வாங்க பார்ப்போம். அடுப்பு இந்த ஹீட்டை குறைச்சி தான் நாங்கள் இதாண்டோணும். மாவு கிட்ட எண்ணெயில் போட்டு சூடு. இது கோதுமை மாவுலேயும் செய்யலாம். பிடிச்சிருந்தா நல்லா இதாண்டு வந்துட்டு இனி இதை இறக்கி விடுவோம். இதுவும் ரெண்டு கப் வருது. ஒரு கப் காணும். காய்ச்சணும், நல்லா காய்ச்சுவோம். வடிவாக மிக்ஸ் பண்ணுவோம். இந்த சூட்டோடைய இப்போ இதையும் இதோட போட்டு மிக்ஸ் பண்ணுவோம். நாங்கள் இப்போ ரெண்டு கலரும் போட்டுட்டோம். அதுக்கு மேலே வணக்க நண்பர்களே, வாங்கோ மைதா மாவில் ஒரு ஸ்வீட் செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறோன்னு சொல்லி இப்போ பார்ப்போம். தேவையான பொருட்கள் முந்நூற்றி ஐம்பது கிராம் மைதா எடுத்து வச்சுக்கிறேன். அதே அளவுக்கு முந்நூற்றி ஐம்பது கிராம் சீனி எடுத்துக்கிறேன். முந்நூறு கிராம் எண்ணெய் எடுத்து வச்சுக்கிறேன். அதாவது நூறு கிராம் பட்டரும் இருநூறு கிராம் எண்ணெயும். இவ்வளோ தான் தேவையான பொருட்கள். நாங்கள் என்ன செய்கிறோன்னு சொல்லி வாங்க பார்ப்போம். நாங்கள் அடுப்பில் சட்டி வச்சுக்கிறோம். இந்த எண்ணெயையும் பட்டரையும் இதாண்டுவோம். நல்லா இதாண்டு வரட்டுக்கும். பட்டர் போட்டுருக்கேன். நார்மலாக நெய் விடுறது. வடிவாக மிக்ஸ் பண்ணி விடுவோம். கப்பு கணக்கு பார்ப்போம். அந்த கப்பு கணக்கு போடுறோம். ஒரு கப்பு எண்ணெய், ஒன்றரை கப் வருது. அரை கப்பு நாங்கள் பேந்து போடுவோம். அடுப்பு இந்த ஹீட்டை குறைச்சி தான் நாங்கள் இதாண்டோணும். மாவு இவ்வளோ வருதுன்னு பாருங்கள். ஒரு கப், ரெண்டு ஒன்றரை கப் கிட்ட வருது. மைதாவை போட்டு வடிவாக மிக்ஸ் பண்ணுவோம். எண்ணெயில் போட்டு சூடில் அடுப்பு குறைச்சி தான் செய்யணும். இதுக்குள்ளே மீதி எண்ணெயும் விடுவோம். நான் அளவு பார்க்குறது தான் கப்பான் இது காட்டினான். ஒன்றரை கப் பட்டரும் நெய்யும் சேர்ந்தது. மிக்ஸ் பண்ணுவோம். எண்ணெயோ பட்டரோ நெய்யோ மிக்ஸ் பண்ணி நான் தனியாக நெய்யிலையும் செய்யலாம். செய்கிறாங்க சொல்லுங்க பாருங்கள். இந்த இது கோதுமை மாவுலேயும் செய்யலாம். பிடிச்சிருந்தா நீங்கள் செய்து பாருங்கள். இதே போல் நான் என்னட்ட மைதாமா இருந்தது அதில் செய்கிறேன். நீ வடிவாக இது அண்டாச்சு. நல்லா கிளவையும் கலந்துட்டு மாவில் சூடு ஏறிட்டு பால் பவுடர் போடுவோம். ரெண்டு கரண்டி, ஒன்று ரெண்டு மேசக்கரண்டி பாருங்க. இந்த ரெண்டு மேசக்கரண்டி போட்டு இது வந்து வெள்ளையாக இருக்கும், அதுக்காக போட்டிருக்கேன். வடிவாக மிக்ஸ் பண்ணுவோம். அடுப்பு வந்து நல்லா குறைச்சி தான் வேண்ட வேணும்.
நல்லா இதாண்டுட்டு, அதாவது நெய்யில் மாவு வறுத்த போல் அப்படி தான் இது தாண்டணும். அதாவது அடுப்பை குறைச்சி வடிவாக மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா இதாண்டு வந்துட்டு இனி இதை இறக்கி விடுவோம். மைதா மாவு வாசம் அடிக்குது. இதை இறக்கி வச்சுட்டு இந்த அடுப்புலேயே சீனி பாகு காய்ச்ச போகிறோம். சீனியை போடுவோம். இதே உங்களுக்கு அளந்து காட்டுறேன். நூற்றி ஐம்பது கிராமுக்கு இவ்வளோ சீனி வருது. இதுவும் ரெண்டு கப் வருது. ஒரு கப் காணும் சீனிக்கு, ஒரு கப் தண்ணி காணும். அதையும் விட்டுட்டோம். சீனியை நல்லா காய்ச்சுவோம். வந்து ஒரு கம்பி பதம் வர வேணும். அதுக்கேற்ற மாதிரி காய்ச்சிடலாம். சீனி வந்து ஒரு கம்பி பதத்துக்கு காய்ச்சணும். நல்லா காய்ச்சுவோம். ஒரு கம்பி பதம் வரணும். பார்ப்போம். ஒரு கம்பி பதம் வரணும் பாருங்க. உங்களுக்கு காட்டுறேன். சுடுவது ஆறட்டுங்க. தொட்டு இதுதான் ஒரு கம்பி பதம். ஓகே, கம்பி பதம் வந்துட்டு அடுப்பை நிப்பாட்டுவோம். கொஞ்சம் வனில் போடுறோம் வாசத்துக்கு. உங்களுக்கு ஏலக்காய் தூள் ஏதாவது போடலாம். இதையும் இனி அடுப்பில் இருந்து இறக்குவோம். முதல் கொஞ்சமாக விடுவோம். கொஞ்சமாக விட்டு கிளறுவோம். இந்த சூட்டுடைய இதாண்டணும். மீதியே விடுவோம். விட்டுட்டு வடிவாக மிக்ஸ் பண்ணுவோம் இந்த சூட்டோடைய. இப்போ நான் அடுப்பில் வைக்கிறேன் பாருங்க. அங்கெல்லாம் அடுப்பு மற்ற சூடு இல்லாத அடுப்பில் வச்சு தான் நான் இதை மிக்ஸ் பண்ணுறேன். இப்படியே கையால் மிக்ஸ் பண்ணால் இறுகி வரும். பாருங்க, இதில் அரைவாசியை அரைவாசி சட்டிக்குள்ள மாத்திரம் இறுகி வந்துட்டு அப்படி இருக்கட்டுங்க. கொஞ்சம் கலர் சேர்க்க போகிறோம். ஃபுட் கலர் கொஞ்சம் கலர் பவுடராக போட்டிருக்கு. அதையும் இதோட போட்டு மிக்ஸ் பண்ணுவோம். இப்படி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இதை நாங்கள் இதுக்குள்ளே போடுவோம். இது அதுக்குள்ளே போட்டு நல்லா இப்படி நல்லா அமர்த்தணும். நல்லா இதை அமர்த்திட்டு இப்படியே ரோஸ் கலரையும் போட்டு அமர்த்துவோம். இப்படியே அமர்த்திட்டும் நாங்கள் இப்போ ரெண்டு கலரும் போட்டுட்டோம். அதுக்கு மேலே அதாவது ஸ்வீட் கடை வளர்ச்சியாக இருக்கிற இதுதான் இது. இப்படியே வெட்டுவோம். உங்களுக்கு ஏற்ற மாதிரி டிசைனில் வெட்டலாம். பாட்டும் போடுவோம். இப்படி பாருங்க, கோடு போட்டுட்டேன். பாருங்க எப்படி இருக்குண்டு ரெண்டு கலர்லேயும் சேர்த்து செய்தது. நீங்களும் செய்து பார்க்கலாம். சீனி வேணுமெண்டா கொஞ்சம் கூட போடலாம். நான் அதே அளவு மாவளவு சீனியும் போட்டிருக்கேன். டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன் சும்மா கொஞ்சம். ம் நல்லா இருக்கு. தேத்தனி அதோட சாப்பிடலாம். எப்படி செய்து வச்சுக்கிறோம்ன்ட்டு சொல்லி.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணி பெல் பட்டனை அமர்த்துங்கள். மீண்டும் அடுத்த ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.